ஏறுதழுவுதல் என்கிற தமிழனுடைய பண்பாட்டு மீட்சிக்காக மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் தமிழின உணர்வோடு சாதி மத உணர்ச்சியை கடந்து ஒன்றிணைந்து நடத்திய ஒரு அறவழி போராட்டத்தை அது திட்டமிட்டு ஒரு வன்முறை களமாக மாற்றி அதை தடியடி நடத்தி அந்த கலைத்தது கலைத்தது என்பது ஒரு தேவையற்றது, அது வந்து அவசியமற்றது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். அது கேட்டால் அவங்க ஆறு நாள் நாங்கள் அமைதியாக நடத்த அனுமதிச்சோங்கிறாங்க. அப்போ ஆறாவது நாள் ஏன், ஏழாவது நாள் காலையில் ஏன் இந்த தடியடி நடந்தது என்ற கேள்விக்கு பதில் இல்லை. மாலையில தான் சட்ட வரைவு வரப்போகுது, அதற்குள்ளேயே தடியடி நடத்தி கலைக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன வந்தது? அதுதான் நம்ம நம்ம வந்து எழுப்புற கேள்வி. இன்னைக்கு வந்து அரசு அறிவிச்சிருக்கிறது வந்து நூத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் இதில் காயம் காயமுட்டிருக்காங்க என்று எண்ணிக்கை சரியா சொல்லுது. அவங்களுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் நிவாரண தொகுதி வழங்கிடுச்சு. ஆனா மாணவர்கள்ல எத்தனை பேர் காயமுற்றார்கள், பொதுமக்கள் எத்தனை பேர், பச்சிளம் குழந்தைகள் எத்தனை பேர்? நம்ம பார்த்த காணொலியிலேயே பெண்கள் எவ்வளவு பேர் தாக்கப்பட்டாங்க, கர்ப்பிணி பெண் தாக்கப்பட்டாங்க, பச்சிளம் குழந்தைகள், இளம் பிள்ளைகள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, பெரியவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை என்ன? அந்த தாக்கப்பட்ட மாணவர்கள் எந்தெந்த மருத்துவமனையில மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க? நம்ம போய் பார்க்கறது கூட எந்த தொடர்பும் இல்லை. அப்ப இவங்க வந்து ஒரு நிவாரணம்னா இப்ப வெளியில தெரியிற, இப்ப நடுக்குப்பம் மீன் சந்தை வெளியில தெரியுது எரிஞ்சிட்டது, அதை உடனே கட்டி கொடுக்குறோங்கிறாங்க. ஆனா அங்க போய் பாருங்க எத்தனை தானிகள், அதாவது ஆட்டோக்கள் எரிஞ்சிருக்குது. தேடி தேடி போய் போராட்டத்திற்கு வந்த பிள்ளைகளுடைய வாகனங்களை, இருசக்கர வாகனங்களை காவல்துறை அடிச்சு நொறுக்கின காட்சி இருக்கு. அதுக்கான நிவாரணம் அவன் அவன் எப்படி பண்ணுவான்? ஒரு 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 சொல்றாரு, அண்ணன் நான் இந்த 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 தானியை வச்சு தானே பிழைச்சேன், என் கையை வேற அடிச்சு உடைச்சிருச்சு, இந்த தானி இந்த ஆட்டோவும் எரிஞ்சு போச்சு, எப்படின்னு பிழைக்கிறது? அவனுக்கான வாழ்வாதாரம் அதை யாரை மீட்டு கொடுக்கறது? இந்த செயல் என்ன நியாயப்படுத்தினாலும் அரசு வந்து எவ்வளவு நியாயப்படுத்தி கலவரக்கார உள்ள வந்துட்டான், தேசத்துறை உள்ளே வந்துட்டான், சமூகத்துறை உள்ள வந்துட்டான்னா அப்படி சொல்வதன் மூலம் அரசு தன்னையே தாழ்த்தி கொள்ளுதுங்கிறதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. சமூக விரோதி ஊடுருவிட்டான்னா ஆறு நாள் அமைதியாக நடந்த போராட்டம்னு காவல்துறையே சொல்லுது. ஒரே நாள் இரவுல ஊடுருவிட்டான்னா அவ்வளவுதான் உங்க நிர்வாக கட்டமைப்பா, அவ்வளவுதான் உங்க உளவுத்துறை காவல்துறையின் வலிமையா? அவனை என்ன பண்ணீங்க கைது செய்யாம? ஈழத்துல எம் இன மக்களை விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் அவர்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு மொத்த மக்களையும் அழிச்சு கொண்டது போல சமூக விரோதி தேசிய விரோதி ஊடுருவிட்டான்னா அவனை தாக்கல நடத்திட்டு நடத்துறேன்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் அடிச்சு கலைக்கிறது ரெண்டும் ஒண்ணுதான், ஒரே செயல் தான். இதுக்கு எந்த வித்தியாசத்தையும் நாங்க பார்க்கல. அதனால நடந்து முடிந்தது விரும்பத்தகாத ஒரு ஒரு கொடிய ஒரு அடக்குமுறை, அது அவசியமற்ற அடக்குமுறை. ஒரு அறவழியில் தொடங்கிய போராட்டத்தை அதன் வழியிலே முடியவிட்டால் திரும்ப திரும்ப மாணவ பிள்ளைகள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராட வருவார்கள் என்ற அச்சம்.
ரெண்டாவது, இந்த மாணவர்களுக்கு உதவிய பிள்ளையை, போராட்டக்காரர்களுக்கு உதவிய மக்களை தடியடி நடத்தி அவர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தி அவர்களை வாழ்வாதாரத்தை சிதைத்தது என்பது இனி எந்த காலத்திலையும் போராடுறவனுக்கு துணையா நிற்கக்கூடாதுங்கிற அச்சம் வரணுங்கிறது தான். எனவேதான் இது ஒரு திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட வன்முறை. அப்படியே சமூக விரோதி வந்துட்டான், ஊடுருவி வந்துட்டான், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா காவல்துறை அதை மக்களுக்கு முன்னாடி சொல்லி, முதல்ல தடியடி நடத்துறதுக்கு முன்னாடி நீங்க ஏன் அந்த பத்திரிகையாளர்கிட்ட சொல்லலை, சமூக விரோதி ஊடுருவிட்டாங்க, அதனால நாங்கள் வேறு வழி இல்லை, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அடிச்சு கலைச்சு பிரச்சனை என்னவன்னு ஏன் அடிச்சிங்கன்னா அப்புறமா சமூக விரோதி வந்துட்டான், அதுல எத்தனை சமூக விரோதி இப்ப கைது செஞ்சு சிறைப்படுத்தப்பட்டிருக்கான், எத்தனை தேச விரோதி இப்ப கைது செஞ்சு சிறைப்படுத்தப்பட்டிருக்கான், அதுக்கு எந்த பதிலும் இல்லையே. அது அது அரசு தான் தெளிவுபடுத்தணும். ஏன்னா நமக்கு அப்படி ஒரு அச்சம் வருது. நீங்க வந்து அமைதியாக ஆறு நாள் நடந்து கொண்ட நடந்து கொண்டிருந்த போராட்டம் ஏழாவது நாளும் அமைதியா நடந்து கலையாதுன்னு நீங்க எப்படி எதிர்பார்த்தீங்க? நம்ம கேட்கிற கேள்வி, சமூக விரோதி ஊடுருவிட்டான், தேச விரோதி ஊடுருவிட்டான், உங்க குற்றச்சாட்டு சரி. முதன் முதலா தடியடி நடத்தி மாணவ பிள்ளைகளை போராட்டக்காரர்களை கலைச்சது யார்? முதன் முதலா அந்த பிள்ளைகளை உள்ள வன்முறையை இந்த கட்டமைப்பை கட்டமைப்பு கட்டவிழ்த்து விட்டு தாக்குதலை தொடுத்தது யார்?
இதுதான் முறையா?
முழக்கங்கள் முழக்கங்கள் எழுப்பப்படுவது தேசத்துரோக குற்றமா?
இதுதான் இல்ல அங்க பயன்படுத்திய வார்த்தைகள்
முழக்கங்கள் முழக்கங்கள் எழுப்பப்படுவது தேசத்துரோக குற்றம்னா, இப்போ காந்தியினுடைய நினைவு தினம், காந்தியினுடைய நினைவு தினத்தன்னைக்கு இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் கோட்சேயின் படத்திற்கு மாலை, சிலைக்கு மாலை அணிவிச்சு வணங்குவது அது தேசபக்தியா தேசத்துரோக குற்றமா? எப்படி நீங்க பாக்குறீங்க? ஒரு நரேந்திர மோடி ஒழிக, பன்னீர்செல்வம் ஒழிகங்கிறதே ஜனநாயக துரோகம், தேச துரோகம். சுப்பிரமணிய சாமி பொறுக்கினார், அதை யாரும் பேச மாட்டேற, யாருமே பேச மாட்டீங்க. பொறுக்கிங்கிற வார்த்தை ரொம்ப அச்சில கோர்க்கக்கூடிய வார்த்தையா? பொறுக்கி பொறுக்கி பொறுக்கிங்கிறத வந்து இந்த அது அது தமிழிசை அம்மா தமிழிசை எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா இலக்கம் எல்லாரும் சேர்த்தானே சொல்றாரு. இந்த நாட்டில் வாழ இத்தனை கோடி மக்களையும் பொறுக்கி பொறுக்கின்னு பேசுவாரு. அதை ஒருத்தர் கண்டிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன பிள்ளைய உணர்வெளிச்சியில ஏதோ பேசிட்டான்னா ஆத்தாடி அது பெரிய தேசத்துரோக குற்றம். அத்தனை வயசு பெரியவர், இவ்வளவு பெரிய பதவியில் இருந்தவர், அவரே பொறுக்கிங்கிறாரு. ஒரு சின்ன பிள்ளை தெரியாம சொல்லிட்டான்னா அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், கற்பிக்கணும். இனிமே அப்படி பேசக்கூடாதுப்பான்னு சொன்னா அடுத்த தடவை சொல்ல மாட்டான். அது ஒரு பெரிய தேசத்துரோக குற்றம், அது சர்வதேச குற்றம்ங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறது. அதனால அது தேச துரோகமா? இதனாலேயே இது பண்ண முடியுமா? நீங்க ஐயா சுப்பிரமணிய சாமி சொல்ற இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டாங்க பிள்ளைங்கிறீங்க. அம்மா மதிப்பிற்குரிய அம்மையார் ராதாராஜன் வந்து பீட்டாவுடைய உறுப்பினர், அவங்க சொல்றாங்க இலவச உடல் உறவு அழைச்சா இதை விட கூட்டம் வரும்ட்டு. இத்தனை மாண்புமிக்க ஒரு தேசிய இனத்தின் மக்களை இவ்வளவு இழிவா சொன்னதை ஒரு பெண்மகள் அதை யாராவது கண்டிச்சு இந்த ஊடகம் நீங்க என்னம்மா இப்படி பேசிட்டீங்க, அதுக்கு ஒரு ஒரு ஒருத்தர் யாருமே கண்டிக்கல. இவங்க சொல்ற அமைப்புகள்லாம் போராட்டத்தின் தொடக்கத்துல இருந்திருக்கா இல்ல அந்த இறுதி நாள்ல ஊடுருவிச்சா? இதான் நம்ம கேட்கிற கேள்வி. நீங்க இந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு அடிச்சு அடி அடிச்சு கலைக்கிறதுன்னு முடிவெடுத்துட்ட பிறகு நீங்க இதுக்கு காரணம் காட்டுறிய சமூக விரோதி யார் யாருன்னா இவன் இவன் சமூக விரோதி, இவன் இவன் ஊடுருவிட்டான், இந்தந்த இயக்கங்கள் இருந்துச்சுன்னு. அது அதை அதை வந்து அதை ஏற்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி இதை வந்து ரொம்ப தவறு. அரசு அந்த இடத்தில் அணுகுமுறையை தவறாக கையாண்டுட்டது.
அதை ஒத்துக்கணும். அதை திருப்பி திருப்பி தன் பக்கம் நியாயப்படுத்துறதுக்கு சமூக விரோதிகள் வந்துட்டார்கள், தேச விரோதிகள் வந்துட்டார்கள். நான் கேட்பது அரசிடத்துல சமூக விரோதிக்கான வரையறை, தேச விரோதிக்கான வரையறை. எத்தனை தேச விரோதி உள்ள இருந்தா, எத்தனை சமூக விரோதி உள்ள இருந்தா, எவன் அவன் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்கான், இதுதான் நம்ம கேட்கறது.